செய்ய போகிற ரெசிபி என்னென்னா காலிஃப்ளவர் சில்லி. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? கொஞ்சம் கருவேப்பிலைங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு. அடுத்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன், டேபிள் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு, மைதா மாவு ஒரு 4 ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன். உப்பு போட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்குதுங்க. நல்லா தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, வேணும் லைட் லைட்டாக தெளிக்கலாங்க. கரம் மசாலாங்க, கருவேப்பிலை பொடிங்க, கொத்தமல்லி தழைங்க. லைட்டாக ஊற்றிக்கோங்க தண்ணி, லைட்டாக. டக்குன்னு செஞ்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தயிர் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சும்மாவும் சாப்பிட்டுக்கிடலாங்க, நல்லாயிருக்கும். அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க. நம்ம சேனல் மறக்காமல் tamil creek subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.